கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். குஜராத் மாடலை பின்பற்றுங்கள் அல்லது உத்தரப்பிரதேச மாடலை பின்பற்றுங்கள் என்று பாஜகவினர் மிகப்பெரிய அளவில் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதுதான் படிப்பறிவு மிக குறைந்த மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் 5000 அரசு பள்ளிகளை மூடுவதற்காக தற்போது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று செய்திகள் வெளியாகின்றன. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் பாசிச yogi adityanath தலைமையிலான பாஜக அரசு நடைபெற்று வருகிறது. இம்மாநிலம் ஏற்கனவே கல்வியில் பின்தங்கிய நிலையில் அதை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அலட்சியம் காட்டி வருகிறது இந்த அரசாங்கம். இதற்கு ஏற்கனவே அரசியல் கட்சியினர் உட்பட பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவித்தாகிவிட்டது. யோகி அரசு தற்போது மிக மோசமான முடிவொன்றை எடுத்திருக்கிறது. அதாவது மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய 5000 அரசு பள்ளிகளை மூட yogi adityanath அரசு திட்டமிட்டிருக்கிறது. நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி பள்ளிகளை மூடப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பெரும் சர்ச்சையாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஏழை எளிய மாணவ மாணவிகள் கல்வி பயிலும் அரசு பள்ளிக்கூடங்களை இப்படி பொறுப்பற்ற காரணங்களை மேற்கோள் காட்டி மூடுவது மிகவும் மோசமான செயல் என பலரும் விமர்சித்திருக்கிறார்கள். எவ்வளவு நிதி பிரச்சனை வந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு பள்ளிகளை தொடர்ந்து வழிநடத்தி ஏழை எளிய மாணவ சமுதாயத்தின் கல்வி கண்களை திறப்பதே அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அரசியல் கட்சியினர் கூறி வருகிறார்கள். அதனை விடுத்து ஏதோ வணிகம் செய்வதைப் போல நிதி பற்றாக்குறை என கூறி பள்ளிகளை மூடுவது, அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல 5000 அரசு பள்ளிகளை மூடுவது என்பது மிக மிக மோசமான செயல்பாடுகள் என அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில பள்ளிகளை மூடும் முடிவை உத்தரப்பிரதேச பாஜக அரசு உடனே கைவிட வேண்டும் என்றும், கல்வித்துறைக்கு உரிய நிதி ஒதுக்கி அரசு பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலம் சிறப்புற வழிவகையை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த மாணவர்கள் சங்கத்தினர் பாஜக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நீங்கள் கார்ப்பரேட்டுகளுடன் இணைந்து தனியார் பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக அரசு பள்ளிகளை இழுத்து மூடி ஏன் தனியார் பள்ளியிடமிருந்து லஞ்சங்களை வாங்கி ஒரு அரசாங்கத்தை நடத்தி மாணவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய கல்வியை கூட நிராகரிக்கக்கூடிய இந்த மாடலை தான் மற்ற மாநிலங்களும் பின்பற்ற வேண்டுமா என்கின்ற கேள்வியும் தற்போது முன்னிற்கிறது. குஜராத் மாடலை பின்பற்றுங்கள், உத்தரப்பிரதேச மாடலை பின்பற்றுங்கள் என்று கூக்குரலக்கூடிய பாஜகவினரே, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி மற்ற மாநிலங்களில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதுபோன்ற நிலைமை வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்தந்த மாநிலங்களில் உங்களை பாதுகாக்க பாஜக அல்லாத அரசு மிகச்சரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே அரசாங்க பள்ளிகள் மூடப்படுவதும் இல்லை, இதே போன்று மாணவர்கள் ஒதுக்கப்படுவதும் இல்லை. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.